வணக்கம். Sri pappathi amman jothidam. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, எந்த ராசி எந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மருத்துவம் படிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் ஏற்படும்னு சொல்லி பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் மருத்துவத்தை குறிக்கக்கூடிய காரகர்கள்னு சொல்லி பார்க்கும்போது சூரியன் செவ்வாய் கேது. யார் ஒரு ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் கேது வலிமையாக சுபத்துவமாக இருக்கும்போது அந்த ஜாதகத்துக்கு மருத்துவம் படிப்பதற்கான அமைப்பு ஏற்படும். குறிப்பாக எந்த ராசி எந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மருத்துவம் படிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் ஏற்படும்னு சொல்லி பார்க்கும்போது மேச ராசி மேச லக்கணம், கடக ராசி கடக லக்கணம், சிம்ம ராசி சிம்ம லக்கணம், விருச்சக ராசி விருச்சக லக்கணம், கும்ப ராசி கும்ப லக்கணம். இந்த ராசி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மருத்துவம் படிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் ஏற்படும். அடுத்தது நட்சத்திரம் என்ன சொல்லி பார்க்கும்போது அஸ்வினி மகம் மூலம், மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம், கிருத்திகை உத்திரம் உத்திராடம். இந்த நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு மருத்துவம் படிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் ஏற்படும். எந்த ராசி எந்த லக்கணமாக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள் வலிமையாக இருந்து அந்த ஜாதகத்தில் செவ்வாய் சூரியன் கேது வலிமையாக சுபத்தமாக இருந்து படிப்பை குறிக்கக்கூடிய புதன் வலிமையாக இருந்து உங்களுக்கு யோகமான தசை நடக்கும்போது நீங்களும் மருத்துவம் படிக்கலாம். மறக்காம நம்ம சேனலை like and share and subscribe பண்ணுங்கள்.